வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழிகளை எந்த முறையில் அடை வச்சா நூறு சதவீதம் குஞ்சு பொரிக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து ஒரு சட்டி, சாந்து சட்டியில் சணல் சாக்கை போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தட் இது. இது வந்து ஒரு தக்காளி பெட்டியில் வந்து ஒரு அடியில் சணல் சாக்கு, ரெண்டுலையுமே அடியில் வந்து சணல் சாக்கு தான். சணல் சாக்கில் மட்டும்தான் நம்ம அடை வைக்கிறது, அதுதான் சூடு நல்லா கிடைக்கும். இது வந்து பாக்ஸ் டைப். அது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு ஷேப்பில் உள்ள சட்டி, சாந்து சட்டி, இந்த சித்தாள் வேலைக்கு பயன்படுத்துவாங்கள்ல, கொத்தனார் வேலைக்கு, அந்த சட்டியில் மேலே வந்து சாக்கை வச்சு வைக்கிறது தான் அந்த மெத்தடு. ஆனால் அந்த மெத்தடா இந்த மெத்தடா அப்படின்னு பார்க்குறப்போ இப்போ காட்டுற மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா சரி கிடையாது. ஏன்னா இதில் குஞ்சுகள் வந்து பொரித்ததும் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த பாக்ஸ் டைப்பில் வந்து குஞ்சுகள் வந்து பொரிச்சிட்டு வெளியே வராது. கோழி வந்து எப்பயுமே அடை கூட்டி உட்கார்றப்ப நாலு நாளே குஞ்சு பொரிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த டைப்பில் வந்து முதல் நாள் பொரித்த குஞ்சுகள் வந்து வெளியில் தவ்வி வராது. அதனால் வந்து அது உள்ளவே தான் இருக்கும். அதனால் கோழிகள் வந்து எல்லா முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சிட்டு தான் அடுத்து எந்திக்கும். அதே வந்து இப்போது இப்போ இப்போ காட்டுற ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா பொரித்த குஞ்சுகள் வந்து மேலே மேலே வந்து நிற்கும், கீழே விழுகும், தவ்வும். அப்போ கோழியோட கவனம் பூரா சிதறி முட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ பதிமூணு முட்டை வைக்கிறோம்னா பத்து முட்டையை பொரிச்சிருக்கோம், மூணு முட்டை வந்து குஞ்சுகள் இருக்கும். ஆனால் சரியாக வந்து பொரிக்காமல் எந்திரிச்சிரும். அது சூடு கிடைக்காம அதில் உள்ள குஞ்சுகள் இறந்து போகும். ஸோ நீங்கள் வந்து இந்த சாந்து சட்டி மெத்தடா இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி பெட்டி வச்சுருக்கிற ஸ்கொயர் மெத்தடாங்கிறப்ப அந்த ஸ்கொயர் மெத்தடு தான் பெஸ்ட்டு. ரெண்டாவது முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இட விட்டுருங்க, அது வந்து சிறந்த முறை.